வனப்பணியாளருக்கான ஊதிய உயர்வு, சீருடைக்கான கூடுதல் தொகை வழங்குவது குறித்து முதலமைச்சரிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கோவை வனக்கல்லூரியில் தியாகிகள் நினைவு நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
ஒரு காரிடரில் வந்து இம்பேர்டு காரிடர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு காரிடரில் ஏற்கனவே யானைகள் போயிட்டுருக்கோம், அதில் சில ஏதாச்சும் தடை ஏற்பட்டுருச்சுன்னா அது திருப்பி வந்து வேறு ஏதாச்சும் ஒரு வழியில் போகும். அதாவது இந்த மாதிரி ஒரு சில சில சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இந்த காரிடரில் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம ஒரு காரிடர் வந்து இப்போ சில நியூஸ்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, காரிடர் அதிகமாகிடுச்சு, அதனால வந்து என்னமோ அது மக்களுக்கு பிரச்சனை அப்படின்னு, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அதனால் மக்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் அதே சமயத்தில் யானைக்கும் பிரச்சனை இல்லாமல் அதை வந்து எந்த அளவுக்கு அந்த யானை வழித்தடத்தை நிர்ணயிக்கணுமோ அந்த பணியை தான் நம்ம வனத்துறை செஞ்சுக்கிட்டு இருக்கு. பார்த்திங்கன்னா யானை வந்து தொடர்ந்து நடமாடிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு எங்கே நீர் இருக்குது, எங்கே அதுக்கு தீவனம் இருக்குங்கிறதெல்லாம் அது தெரிஞ்சு அது பாட்டுக்கு அது தொடர்ந்து நடமாடி அது போ போக்கில் தான் அது போய் தேடி அது உணவு தான் போகும். பல நூறு கிலோமீட்டர் அது நடக்கும். அதனால் எதுவாச்சும் அதுக்கு எந்த பகுதிகளில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அந்த கழிவுகளை தெரிய தெரியாமல் அவங்க கொட்டிட்டாங்களா அப்படிங்கும்போது அதை ஃபஸ்ட்டு நம்ம அகற்றணும். அதை அகற்ற வேண்டிய பணியை நம்ம ஃபஸ்ட்டு.